வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் புற்றுநோய் சிகிச்சை இயந்திரங்கள் செயலிழப்பு. அனுராதபுரம் வைத்திய விவகாரம், சந்தேக நபருக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. 20ஆம் திகதி வரை சஜித்துக்கு காலக்கெடு கொடுத்த ரணில். தினசரி சிறுநீரக நோயாளர்கள் ஐவர் உயிரிழப்பதாக தகவல். மித்தனிய முக்கொலை, நாட்டை விட்டு தப்பியோட முனைந்த சந்தேக நபர் கைது. பாகிஸ்தானிலிருந்து மீட்கப்பட்ட தொடரூர்ந்திலிருந்து 300 பயண கைதிகள் மீட்பு. மகரகம அபேக்ஷ வைத்தியசாலையில் புற்றுநோய் சிகிச்சை இயந்திரங்கள் செயலிழப்பு. மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் செயலிழந்த புற்றுநோய் சிகிச்சை இயந்திரங்கள். மகரகம அபேக்ஷா மருத்துவமனையில் புற்றுநோய் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் 5 இயந்திரங்களில் 3 இயந்திரங்கள் பழுதடைந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளாந்தம் சுமார் 250 நோயாளிகளுக்கு அளிக்கப்பட்டு வந்த கதிர்வீச்சு சிகிச்சைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட இயந்திரங்களை மீட்டெடுக்க அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சானக தர்ம விக்ரம குறிப்பிட்டார். அனுராதபுரம் வைத்தியர் விவகாரம், சந்தேக நபருக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் 32 வயதான பெண் ஒரு வைத்தியரை ஒருவர் கத்திமுனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று 12ஆம் திகதி இரவு கல்நேவ நிதிகும்பாய பகுதியில் வைத்து மேற்படி இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மறைந்திருந்த உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்ததன் பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த பெண் வைத்தியரை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று 13ஆம் திகதி அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இருபதாம் திகதி வரை சஜித்துக்கு காலக்கெடு கொடுத்த ரணில். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு காலக்கெடு விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் 20ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த உறுப்பினர்களிடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி எடுத்த மேற்கண்ட முடிவை சிறிகொத்த கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற அமைப்பாளர்களுக்கான நியமன நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. தினசரி சிறுநீரக நோயாளர்கள் ஐவர் உயிரிழப்பதாக தகவல். இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் ஐவர் உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் 2,13,448 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே ஆண்டில் 1626 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. 2023 தொடக்கம் 2024ஆம் ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் குழும பிரிப்பு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை 6582 ஆக காணப்பட்டது. மேலும் சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளிகளின் எண்ணிக்கை சுமார் 300 ஆக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மித்தனிய முக்கொலை, நாட்டை விட்டு தப்பியோட முடிந்த சந்தேக நபர் கைது. மித்தனிய வீரகெட்டிய சாலையில் கல்பொத்தாய பகுதியில் நடந்த முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. தந்தை மற்றும் பிள்ளைகள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவத்தில் கொடூரமான கொலைக்கு உதவியதற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கொலைக்கு பிறகு தனது வீட்டை விட்டு வெளியேறி தியத்தலாவை பகுதியில் மறைந்து கொண்டார். இந்நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு புறப்படுவதற்காக விமான நிலையத்திற்கு வந்தபோது குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபர் கட்டுவன அகுலந்தெனிய பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அதற்கமைய சம்பவம் தொடர்பில் இதுவரை 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மித்தனிய போலீசாரும் தங்காலை குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் 18ஆம் தேதி மிகஸ்ராரே கஞ்சா என அழைக்கப்படும் அருண விதாகமகே சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானிலிருந்து மீட்கப்பட்ட தொடருந்திலிருந்து 300 பயண கைதிகள் மீட்பு. பாகிஸ்தானின் பாலூசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த பயணிகள் தொடருந்திலிருந்து நேற்றைய தினம் 300க்கும் மேற்பட்ட பயண கைதிகள் மீட்கப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. மீட்பு நடவடிக்கையின் போது 33 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.